வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra 575DI Boomiputhra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575DI Boomiputhra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 தயாரிப்புங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. வாங்குற விவசாயி பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க, ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறாங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra 575DI Boomiputhra power plus டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே 14 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தியனால 4 டயர்களுமே original tyre, full tyre button அப்படியே இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. புத்தம் புதிய வண்டிங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கீறல் எதுவுமே இருக்காதுங்க வண்டியில். அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. கம்பெனிலும் அந்த வாக்கில் எந்த ஓட்டமே உபயோகப்படுத்த கிடையாதுங்க. பெட்டு கூட மாட்ட கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra 575DI Boomiputhra power plus டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra 575DI Boomiputhra power plus tractor கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 575DI Boomiputhra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். ஷோரூமில் டெலிவரி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த விவசாயிட்ட டெலிவரி எடுக்கிறேன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன்லேயே வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.